இந்திய திரையுலகில் மிகப்பெரிய அதிர்ச்சியாக அமைந்திருக்கிறது ar rahman Saira பானுவின் பிரிவு. 29 வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்து 3 பிள்ளைகள் இருக்கும் சூழலில் அவர்களது பிரிவு பலரையும் அதிர்ச்சியில் தள்ளியிருக்கிறது. இருவரின் பிரிவுக்கும் காரணங்களாக பல யூகங்கள் சொல்லப்பட்டாலும் இருவருமே தங்களது தனியுரிமைக்கு மதிப்பு கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் இந்த விவாகரத்துக்கு காரணம் தனுஷ் தான் என பந்தாட தொடங்கி இருக்கிறார்கள் சமூக வலைத்தளவாசிகள். தனுஷை பந்தாட காரணம் என்ன பார்க்கலாம். தமிழ் திரையுலகில் சமீப காலமாக பிரபலங்களின் விவாகரத்து அதிகரித்து வருகிறது. தனுஷ் ஐஸ்வர்யா பிரிந்தாலும் மீண்டும் சேரப்போவதாக செய்திகள் வெளியாகின்றன. அவர்களை தொடர்ந்து ஜி.வி. பிரகாஷ் சைந்தவி, இமான் மோனிகா, ஜெயம் ரவி ஆர்த்தி என அந்த லிஸ்ட் நீண்டு கொண்டே செல்கிறது. தொடர்ந்து இப்படி பல பிரபலங்கள் விவாகரத்து பெற்று வருவதால் ரசிகர்கள் உச்சகட்ட அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். சூழல் இப்படி இருக்க அந்த லிஸ்டில் ar rahmanும் சேர்ந்திருக்கிறார். இசையமைப்பாளராக வலம் வரும் ar rahman கடந்த 1995ஆம் ஆண்டு சாய்ரா பானுவை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு 2 மகள்களும் ஒரு மகனும் இருக்கிறார்கள். யாரும் எதிர்பார்க்காத வகையில் அவர்கள் பிரிவதாக இப்போது அறிவித்திருக்கிறார்கள். சாய்ரா பானு வெளியிட்ட அறிவிப்பில், பல வருட திருமண வாழ்க்கைக்கு பிறகு ar rahmanிடமிருந்து பிரியும் கடினமான முடிவை எடுத்திருக்கிறேன். எங்களுடைய உறவில் அழுத்தம் உருவாகிவிட்டது. ஆழமான அன்பை வைத்திருந்தாலும் பதற்றங்களும் சிரமங்களும் எங்களுக்கிடையே தீர்க்க முடியாத ஒரு இடைவெளியை உருவாக்கிவிட்டது என்று தெரிவித்திருந்தார். முதலில் சாய்ரா பானு இப்படி அறிவிப்பை வெளியிட்டதால் ar rahmanின் தரப்பு என்ன பதில் சொல்ல இருக்கிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் 30 வருட திருமண வாழ்க்கையை பூர்த்தி செய்வோம் என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம். ஆனால் எங்கள் எண்ணங்களே எதிர்பார்க்காத ஒரு முடிவு கிடைத்திருக்கிறது. உடைந்த இதயங்களின் வலியை காண்கையில் கடவுளின் சிம்மாசனமும் நடுங்கும். நாங்கள் அர்த்தத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று குறிப்பிட்டிருந்தார். ரஹ்மானும் தன்னுடைய திருமண வாழ்வின் முறிவு பற்றி உறுதி செய்துவிட்டதால் அவரது ரசிகர்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த விவகாரத்து விஷயத்திலும் தனுஷை ரவுண்டு கட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள் சமூக வலைத்தளவாசிகள். ar rahman கடைசியாக இசையமைத்தது தனுஷின் ராயன் படம்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே GV Prakash Saindhavi, Jayam Ravi Aarthi, AL Vijay Amala Paul ஜோடிகளின் விவகாரத்தில் தனுஷின் பெயர் பலமாகவே அடிபட்டது. விக்னேஷ் சிவன் நயன்தாரா விவகாரத்தில் கூட அவர்கள் ஒற்றுமையாக இருப்பது இவருக்கு பிடிக்கவில்லை, அதனால்தான் அவர் ஆவணப்பட விஷயத்தில் பிரச்சனை செய்தார் எனவும் ரவுண்டு கட்டினர். சூழல் இப்படி இருக்க, ரஹ்மான் கடைசியாக தனுஷ் படத்துக்கு இசையமைத்ததால் தான் அவரது திருமண வாழ்க்கையிலும் புயல் அடித்திருக்கிறது. தனுஷுக்கு என்ன ராசியோ என்று பலரும் கிண்டலாக கமெண்ட் செய்து வருகிறார்கள். தனுஷ் இந்த விஷயத்தில் நேரடியாக எதுவும் செய்யவில்லை என்றாலும் தொடர் விவாகரத்துகள் ஆன பிரபலங்கள் மற்றும் அவர்களுடன் இருந்த இணைப்பை வைத்து இம்மாதிரியான கிண்டல்கள் சமூக வலைத்தளங்களை நிறைத்து வருகின்றன.